ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சுருக்கேன். அரிசி பருப்பு சாதத்தை நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செஞ்சாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நான் செய்கிறது பார்த்திங்கன்னா 2 பேத்துக்கு தேவையான அளவில் தான் செய்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தால் அதில் அரை டம்ளர் பருப்பு போடணும். இந்த அரிசி பருப்பையும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த பருப்பு சாதத்துக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஒரு 1/4 கிலோ போல் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறமா சின்ன சைஸில் 2 தக்காளி பழத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு சாதத்துக்கு பூண்டு மெயினாக போடுவாங்க. பூண்டு இல்லாததுனால நான் அதை போடலை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா பூண்டையும் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு குக்கர் அடுப்பில் எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் பார்த்தீங்கன்னா கடுகும் கொஞ்சம் சீரகமும் போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் உள்ளே போட்டு வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் உள்ளே போட்டு நல்லா மசிற வரைக்கும் வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெயிலேயே நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாம்பார் பொடியுடைய மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஆயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்ககிட்ட மல்லித்தழை இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. அதுவுமே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து பருப்பு அரிசியும் சேர்த்து 1.5 டம்ளர் எடுத்து வச்சிருக்கனால ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் ஊற்றுவேன். இப்போ 1.5 டம்ளர் கணக்குங்கிறங்காட்டி 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியும் பருப்பையும் கழுவி அந்த தண்ணி கூட ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உப்பு கரெக்டாக வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கிண்டு கிண்டி வச்சுட்டு அப்படியே குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ ஒரு 2 விசில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு விசில் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாப்பாடு உண்மையாலுமே வேறு லெவலில் வந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாப்பாடுக்கு சைடிஷ்னு சொல்லிட்டு பெருசாக எதுவுமே தேவையில்லை. வெறும் ஊறுகாய் இருந்தாலே இந்த சாப்பாடை சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.